கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல விரைய ஸ்தானத்துல குரு பகவான் பயிற்சியாகி வராரு இது நாள் வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தாரு நம்மளுக்கு தான் அஷ்டம சனியாச்சே அதனால அந்த குரு பகவான் பதினோருல இருந்தும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு நன்மைகள் நடந்திருக்காது அப்படியே நன்மைகள் நடந்தாலும் அது வேற தேவையில்லாத விரய செலவுகளுக்கு ஆளாக கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த வருடம் எல்லாம் இருந்திருக்கும் கடகராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப மென்மையானவர்கள் ரொம்ப மிருதுவானவர்கள் ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அதே மாதிரிதான் இந்த கடகராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நபர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இவர்களோட யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவர்களை ரொம்ப நம்பி ஏமாந்தவர்களும் இந்த கடகராசி என்பர்கள் தான் தன்னுடைய கணவனோ மனைவியோ அடுத்து மாமனாரோ மாமியாரோ அடுத்து பெற்றெடுத்த பெற்றோர்களோ யாரா இருந்தாலுமே இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இவர்களை அப்படியே ரொம்ப பாராட்டி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க ஆனா தனக்கு எப்போ தேவையில்லை அப்படின்னு தோணுதோ அப்பவே இந்த கடகராசி என்பர்களை கலட்டி விட்டுருவாங்க அந்த அளவு இருக்கு இந்த கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் தேவையான அளவுக்கு தான் அவர்கள் இவங்களை யூஸ் பண்ணிப்பாங்க தேவை இல்லை அப்படின்ற உங்களை தூக்கி எறியக்கூடிய ஒரு நபர்களாக தான் உங்க கூட இருக்கிறவங்க இருப்பாங்க அதையும் தாங்கிக் கொண்டு அந்த வழிகளையும் தாங்கி கொண்டு இந்த கடகராசி என்பர்கள் பயணிச்சு நினைச்சிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய குணம் அதாவது எல்லாருமே நமக்கு தேவை யாருமே நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு யதார்த்தமான குணம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும் ஆனாலும் அந்த அந்த குணமே உங்களை மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும் நான் என்னுடைய குணத்தை மாத்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் எப்பொழுதுமே ஒரே நிலைப்பாடாக ஒரு நடக்கக்கூடியவர்கள் எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன் இப்போ நான் கல்யாணம் ஆனதுனால இப்படி ஆயிட்டேன் இல்ல எனக்கு அஹ் திருமணம் ஆகாததுனால இப்படி இருக்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது திருமணம் ஆனாலும் ஆகாட்டிலும் குழந்தைகள் பிறந்தாலும் பிறக்காவிட்டாலும் எப்போதுமே ஒரே நிலைப்பாடாக தான் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் அதிகப்படியான உழைப்பாளிகளும் கூட இரவு நேரம் பார்க்காமல் நல்லா உழைக்கும் திறனுடையவர்கள் இந்த கடகராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார் பனிரெண்டாம் இடம்ன்றது விரையஸ்தானம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அடுத்து உங்களுடைய பாக்யாதிபதியும் கூட ருணரோக சத்துருஸ்தானம்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்போதுமே ஒரு கடனை கொடுக்கக்கூடியவர் அடுத்து பாத்தீங்கன்னா யாராவது எதிரிகள் இருக்கிறாங்களோ அந்த எதிரிகள் மூலமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் இது எல்லாத்துக்குமே நிவர்த்தியும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான் இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல பயிற்சியாகி வரும்போது இந்த கடகராசி என்பர்களுக்கு நீங்க வாங்கின கடன் எல்லாமே அடையக்கூடிய நேரம் எல்லாமே அடைஞ்சிருமா சூப்பர் அப்போ நாங்க இனிமே கடனை வாங்க மாட்டோமா அப்படின்லாம் கிடையாது கடனுடைய அளவு ஒரே நேரத்துல குறைஞ்சிருமா நீங்க வாங்கின கடன் மூன்று வருடங்களாக நான்கு வருடங்களாக வாங்கியிருக்கிறீங்க அதை ஒரே வருடத்துல அடைக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கணும் அதுலயே கொஞ்சம் நீங்க சில விஷயங்களை யோசிக்கணும் அதனால இந்த வருடத்திலேயே உங்களுக்கு கடன் அடையுமா அப்படிலாம் கிடையாது கடன்ல ஒரு பார்ட் அடை அடைக்க போறீங்க அந்த பா அந்த பார்ட் மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவமான குறைவா ஒரு தரக்குறைவா பேசுனாங்களோ அவங்களுடைய எல்லாம் நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒரு நேரம் அவங்க அவங்க கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கடனை முதல்ல தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இல்ல அவங்க உங்களை அவமானப்படுத்தி நீ தொழில் செஞ்ச தொழிலே சரியில்லை உனக்கு தொழிலே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த தொழில நல்ல சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நேரம் எந்த இடத்துல உங்களை தரக்குறைவாக பேசப்பட்டீர்களோ அந்த இடத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்கு இருக்க போகுது யார் யாரெல்லாம் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கீங்களோ அதாவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் வெளிநாட்டுல போய் தொழில் செய்யணும் வெளிநாட்டுல ஒரு சின்ன ஒரு பிசினஸ் விஷயமா பிரயாணம் பண்ணணும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு வெளிநாட்டுல போய் பிசினஸ் தோங்கினீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்கு கோச்சார நிலவரப்படி இந்த ஒரு வருட காலகட்டத்திற்கு அந்த அமைப்புகள் நல்லா இருக்கு இதனால நிரந்தரமாகவே நம்ம அங்க போய் பிசினஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு அங்க போய் நிரந்தர பிசினஸ் பண்றவங்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும் எப்போதுமே நீங்க ஒரு பிசினஸ் தொடங்குறீங்க இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வருது அப்படின்னா ஒரு ஒரு பெர்மனண்டா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு நம்ம ஒரு ஒரு பிரேக் எடுக்கிறோம் அப்படின்ற போது அந்த இடத்துல நம்ம ஜாதகத்தை பாக்குறது நல்லது ஜாதகத்தை பாத்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்டான அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வெளிநாட்டு வாய்ப்புகள் நான் சொல்லிட்டேன் அடுத்து வேலை சம்பந்தமான வாய்ப்புகளும் இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெளியூர் பிரயாணங்கள் அதிகமா இருக்கும் தொலைதூர வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க ஒரு நேரமாக இருக்கும் அங்க வாடிக்கையாளர்களே உங்களுக்கு சேருவதற்கு ஒரு நேரமாக இருக்கும் இல்ல வாடிக்கையாளர்களை நீங்களே போய் உருவாக்குவதற்குண்டான ஒரு எல்லாம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எதுல வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் ரீதியான ஒரு மாற்றங்கள் விரையாதிபதி தான் ஆனா உங்களுக்கு குடும்பத்துல சில முயற்சிகளை எடுத்து அந்த குடும்பத்துக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரம் குடும்பத்துக்காக ஒரு வீடு கட்டுறதோ இல்ல உங்களுக்கு குடும்பத்துக்காக யார் பேர்லயாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இந்த மாதிரியான சில சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு பட் நீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும் குடும்பத்துக்காக வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது அமைப்புகள் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்துட்டு அந்த குரு பகவானின் பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்துல விழுது அப்படி இருக்கும் நீண்ட நாள் வியாதிகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யார் யாருக்கெல்லாம் தாயார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு தாயாருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு ரிலீவ் ஆகுவாங்களா வெளியில எந்திரிச்சு வருவாங்களா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால கடனுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இப்போ உங்க ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா இல்ல ஒரு புதுசா ஒரு கார் வாங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த அதுக்காக நீங்க ஒரு டாப் அப் லோனையே ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு லோன் நீங்க மறுபடியும் ஒரு டாப் அப் செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு கிரெடிட் கார்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் அதான் உங்களை கடனாளியா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும் இதனால் வரைக்கும் அதனால என்னன்னு தெரியாது எங்களுக்கு ஏன்னா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா படிச்சுட்டு வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க நீங்க பணம் சம்பாதிச்சிட்டு இருப்பீங்க உங்களுக்கு அந்த மாதிரி மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஆனா அதுக்கு பின்னாடி உங்களை கடன்காரங்களா ஆக போறாங்கன்றது உங்களுக்கு தெரியாது கிரெடிட் கார்டு தானே நம்ம மாச மாசம் பணம் செலவழிச்சுக்கலாம் நம்ம மாச மாசம் பணத்தையும் கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்குவீங்க அது கட்ட முடியாம சில தொந்தரவுகள் உங்களுக்கு அடுத்த வருஷம் தான் ஏற்படும் இப்போ எதுவும் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வியாதி நிவர்த்தி அதாவது பனிரெண்டாம் இடத்துல இருந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வியாதி நிவர்த்தியும் இருக்கும் சில கடகராஜ் என்பவர்களுக்கு அவர்களுடைய தசாபுத்தி மூலமாக தேவையில்லாத விபத்துக்கள் அப்படின்ற மாதிரியான அந்த கண்டங்களும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நம்ம இந்த மாதிரியான கண்டங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உடனே நீங்க தவறா நினைச்சுக்க கூடாது என்னைக்குமே கண்டங்கள் பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி வர்றது கிடையாது இப்போ எட்டும் பன்னெண்டும் சம்பந்தப்படும் போது அங்க உங்களுடைய தசாபுத்தியும் சம்பந்தப்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பான அது ஒரு விபத்துகளையோ கண்டங்களையோ கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதை நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போறோம் இல்ல திடீர் திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் இந்த டயத்துல எல்லாம் ஷேர் மார்க்கெட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்